ஓம் saravanabava. saravanabava ஜோதிட அறிவாலயம் நடத்தும் 30வது மாத இலவச ஜோதிட கருத்தரங்கம் தங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நாள் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் saravanabava ஜோதிட அறிவாலயம், பஞ்சமுக விநாயகர் கோவில் எதிரில், பரமத்தி வேலூர். நேரம் காலை 9:16 முதல் மாலை 5 மணி வரை. தங்களை அன்புடன் வரவேற்கும் astro வாஸ்து சாம்ராட் saravanabava barani bharathi MA astro அவர்கள், saravanabava ஜோதிட அறிவாலயம், பிலிக்கல்பாளையம், பரமத்தி வேலூர். தமிழகத்தின் தலைச்சிறந்த jothidam, வாஸ்து மற்றும் பல்வேறு ஜோதிட நுணுக்கங்களை அள்ளித்தரும் 12 ஜோதிட ஜாம்பவான்களின் கருத்து புதையல். இக்கருத்தரங்கு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ஜோதிட தங்கமகன் கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா அவர்களும், ஜோதிட வாஸ்து சாம்ராட் வாஸ்து ஈஸ்வரன் ஐயா அவர்களும், சொல்வேந்தர் ஜோதிடர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும், ஜோதிட ஆத்மா நாராயணமூர்த்தி ஐயா அவர்களும், பிரசன்ன வித்தகர் ஜானகிராமன் ஐயா அவர்களும், astro வாஸ்து சாம்ராட் saravanabava barani bharathi MA astro அவர்களும், ஜோதிட இளவரசி மலர்கொடி அவர்களும், ஜோதிட இளவரசி பவித்ரா அவர்களும், ஜோதிட ஆதித்யா லோகநாதன் அவர்களும், ஜோதிட ஆதித்யா சரவணன் அவர்களும், ஜோதிட ஆதித்யா அருள்முருகன் அவர்களும், ஜோதிட இளவரசர் ராஜமுனி அவர்களும் கலந்து கொண்டு அற்புதமான jothidam மற்றும் வாஸ்து கருத்துக்களை அள்ளி வழங்க உள்ளார்கள். ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். தங்களை அன்புடன் வரவேற்கும் ஜோதிட சேவையில் மாணவர்களின் வளர்ச்சிக்காக astro வாஸ்து சாம்ராட் saravanabava barani bharathi MA astro அவர்கள் நிறுவனர், தலைவர், செயலாளர், பொருளாளர், கருத்தரங்கு குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள். saravanabava ஜோதிட அறிவாலயம், பிலிக்கல் பாளையம், பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டம். தொடர்புக்கு 9842995099. அனுமதி முற்றிலும் இலவசம். அனைவரும் வாரீர். வாழ்க jothidam, வாழ்க jothidam வாஸ்துக்கலை.